நிறைய பேர் வந்து இந்த காலத்தில் வந்து சின்ன சின்ன ஃபெயிலியர்ஸ்லாம் தாங்கிக்க முடியாமல் சூசைட் அட்டன் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒருவேளை அவங்களாம் ஃபெயிலியர்ஸே பார்க்காம வளர்ந்துட்டாங்களா, இல்லை ஃபெயிலியர்ஸை தாங்கிக்கிற ஒரு மனசக்தி இல்லையா? ஒரு ஒரு என்ன சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சூசைட் அட்டன் பண்ணுறாங்கன்னு இப்போ வர நியூஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. என்ன இப்படிலாம் இருக்காங்க குழந்தைங்க. எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டா சூசைட் அட்டன் பண்ணிக்கிறாங்க. ஒரு பொண்ணு வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா சூசைட் அட்டன் பண்ணிக்கிறாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒரு பைக்கு வீட்டில் கேட்குறாங்க, நம்மளால் வாங்கி தர முடியல அவங்க அந்த பேரண்ட்ஸால், அதுக்கு சூசைட் அட்டன் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு விஷயம். சூசைடுன்ற ஒரு விஷயம் வந்து நம்ம உடம்பை தான் அழிச்சிக்க முடியுமே தவிர நம்ம ஆன்மாவை அழிக்க முடியாது. அது என்ன செய்யணும்னு நினச்சிச்சோ, அது இந்த உலகத்துக்கு என்ன கொடுக்கணும்னு நினச்சிச்சோ, அதை செய்கிற வரைக்கும், அதை கொடுக்குற வரைக்கும் அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம நம்ம உடம்பை வேணால் அழிச்சிக்கலாம், ஆன்மாவை அழிக்க முடியாது. எப்போதுமே மன வலிமையோடு இருங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உடஞ்சி போயிடாதீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை உங்களுடைய கான்டாக்டில் யாராவது ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா, அவங்க சூசைட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு உங்களுக்குள்ளே ஒரு தாட் இருக்குது அப்படின்னா, அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் பெருசாக எதுவும் பண்ண வேணாம். அவங்க கூட ஆறுதலாக, அவங்க கூட வா பார்த்துக்கலாம், நாங்களாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். நிச்சயமாக அவங்க மனசு மாறும்.